ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது இந்த குரு பெயர்ச்சி? பன்னெண்டுல இருந்தார் விரய குருவாக இருந்த குரு இப்போ உங்கள் லக்னத்தில், அதாவது உங்கள் லக்னம் ராசிக்கே வந்து உட்கார போகிறார். ஜென்ம குருவாக மாற போகிறார். ஜென்ம குருவாக மாறாரே, எனக்கெல்லாம் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மை தேடி வரும் பொழுது அதை ஹேண்டில் பண்ணணுங்கிற விஷயத்தில் மாத்திரம் ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அன்வான்டான இஷ்யூஸ் நம்மளை தேடி வரும். அது சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அவமானம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். எப்பவுமே பாசிட்டிவும் யோசிச்சுக்கோங்க, நெகட்டிவையும் யோசிச்சுக்கோங்க. நெகட்டிவ்னா தேவையில்லாத யாரோ ஒரு விஷயம் நம்மளை தேடி வந்து அதனால் நம்ம பிரச்சனையை சந்திக்கிறது. திடீர் லாபங்களை சந்திக்கக்கூடிய காலத்தையும் ரிஷபராசிக்கு கொடுக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், எத்தனை நாள் பூர்வீகம் சார்ந்த ஒரு கேஸு, கோர்ட்டு இல்லை அந்த பங்கு பிரிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் இப்போ பூர்வீகம் தாத்தன் பாட்டன் சொத்து வழி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரே அப்படி சந்தோஷமாகும். மனசில் இதனால் இருந்த ஒரு குழப்பம், மனக்குழப்படிகள் எல்லாம் நீங்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் எடுத்துக்கலாம். குலதெய்வ அருள், தெய்வ அருள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி, கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், கல்வியோட முயற்சிகள், இதில் வந்து ஒரு சிறப்பானதை ரிஷபராசி அடையும். திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலம்தான் ரிஷபராசிக்கும். ஏழாம் இடத்த குரு பார்க்குறாரு. காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் கைகூடிய குரு பெயர்ச்சி இருக்கும். ஒரு ப்ரப்போசலில் இருக்கேன், நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, பண்ணிக்கலாமா இப்போன்னா அதுக்கு உண்டான முயற்சிகள். ஒரு சிலருக்கு காதல் அமையக்கூடிய வாய்ப்பையும் இந்த குரு தருவார். உங்கள் ரிஷபராசியில் பிறந்து குரு தசையும் நடக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள்.
தொழில், வேலை, வருமானம், குடும்பம் இது சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்னால சிறு சிறு பிரச்சனைகள், ஒரு சில பிரச்சனைகள் முதலே சொன்னேன் உங்களை தேடி வரணும். அதே மாதிரி உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் முக்கியமாக குருதசை ரிஷபராசியில் பிறந்து குருதசை நடக்கணும். நடந்துட்டு இருந்தால் அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அங்கே நீங்கள் பார்த்துருக்கணும். பாக்கியம் கை கூடும். அப்பா வழியில் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பாக்கியம் கை கூடும். குரு அனுகிரகம், மகான்களை தரிசித்தல், ஏதாவது இப்போ தான் போய் நம்ம வந்து கோயிலெல்லாம் போயிட்டு வரணும், கோயில் குளங்கள் சுற்றுதல், ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளுதல், உயர்கல்வி சார்ந்த ஒரு முயற்சி எடுக்கணும். நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், தடையாகவே இருக்குது, இப்போ எனக்கு நடக்குமானா அதற்குண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குது. முயற்சிகளில் வெற்றி. போட்டித் தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு பார்த்தா போட்டித் தேர்வுகளில் வெற்றி. இல்லத்தரசிகள் வாக்கிலும் பொருளாதாரத்திலும் கவனம் செலுத்துங்கள். பொருளாதார விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது பேச போய் அதனால் பிரச்சனைகள் உருவாகும். குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. ரிஷபராசியில் பிறந்து கலைத்துறையில் இருக்கீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குது. அரசியலில் ஈடுபடுபவர்கள் சிறிது கவனமாக செயல்படணும். வாக்குறுதிகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாகவே இருக்கும். வருமானம் விரயத்தை கொடுக்கும். உறவுகள் மேம்படும். தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ரிஷபத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி அறுபத்தைந்து சதவீதம் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.